பெரம்பூர்ல ரயில்வே ஃபேக்டரி எப்படி வந்தது தாத்தா?
சொல்றேன்டா கண்ணா.
பெரம்பூர்னு சொன்னதும் நமக்கு ஞாபகம் வருது ட்ரெயின்ஸ், இண்டஸ்ட்ரீஸ் அண்ட் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்.
Eighteen fifty செவனில் சிப்பாய் மியூட்டினி வருது. சிப்பாய் மியூட்டினி வரப்ப டெல்லியில தான் சண்டை, தெற்கில் சண்டை கிடையாது. மெட்ராஸ்லேருந்து சோல்ஜர்ஸ் போகிறாங்க முகலாயர் அடைக்கிற அடக்கிறதுக்கு. அதுக்கு உங்களுக்கு மாச கணக்காகுது. ஸோ ஒன்றரை வருஷம் ரெண்டு வருஷம் இழுக்குது இந்த சிப்பாய் கலகம். அப்போ தான் இந்த ரயில் கண்டுபிடிக்கிறாங்க இங்கிலாந்தில். ஸோ இந்தியா ஃபுல்லாக ரயிலை போட்டால் சோல்ஜர்ஸ் இங்கேருந்து அங்கே ஃபாஸ்ட்டாக டிரான்ஸ்போர்ட் பண்ணலாமேன்னு ரயில் ஃபுல்லாக போட ஆரம்பிக்கிறான் வெள்ளைக்காரன். அதுதான் perambur முதல் முதல்ல உங்களுக்கு ஒரு ஃபோக்கஸ் வருது, ரயில் பெட்டி பண்ண ஆரம்பிக்கிறாங்க. பெரம்பூருக்கு வந்து நல்லா பார்த்தீங்கன்னா மூணு ரயில்வே ஸ்டேஷன் இருக்கும். மெட்ராஸில் வேறு எங்கேயுமே மூணு ரயில்வே ஸ்டேஷன் இருக்காது. மெயினாக வந்து ரயில்வே எம்ப்ளாயிஸ்க்காக தான் ஆரம்பிச்சாங்க. கேரேஜ் ஒர்க்ஸ்க்கு ஒன்று, லோக்கோ ஒர்க்ஸ்க்கு ஒன்று, மெயின் perambur ஒன்று. மேட் இன் இந்தியான்னு இன்னைக்கு சொல்கிறாங்க. I C F இல்லைனால் இந்தியாவில் இவ்வளோ ஒரு பெரிய ரயில் கனெக்ஷன் இருக்காது. இந்தியாவை வந்து வெள்ளைக்காரன் நினைச்சதும் ஒத்துமைப்படுத்துறதுக்காக தான் ரயிலை வச்சான். பட் I C F ஒரு பெரிய ரோல் ப்ளே பண்ணியிருக்கு யூனிஃபிகேஷன் ஆஃப் இந்தியா. நேரு வந்து நைன்டீன் ஃபிஃப்டி டூவில் I C F திறக்கிறார். பாகிஸ்தான் சைனாலேருந்து தள்ளி ஒரு இன்வேஷன்னா இதெல்லாம் அஃபெக்ட் ஆகாது. நம்ம ஐசிஎஃப்ல ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாலே பெரம்பூரில் கேரேஜ் ஒர்க்ஸ் ஆரம்பிச்சாச்சு. உங்க இந்த I C F வந்த உடனே, இந்த மில்ஸ் வந்த உடனே, ரெண்டுல ஒரு ஐம்பது வருஷத்துக்குள்ள தான் வருது. அந்த உடனே டாக்கிங் அபவுட் ஒரு twenty five thirty thousand people coming. மெட்ராஸ்லேயே most thickly populated ஏரியாவாக மாறிடுது perambur.